SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசி கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த வார ஆரம்பத்துல இரண்டாம் தேதியும் மூன்றாம் தேதியும் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள் வந்து இதுதாங்க. ஓகேங்களா? ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து கடகராசிக்கு வந்து பண வரவுகள் ஏற்படும். இந்த நாட்கள்ல வந்து நீங்க செய்யற முக்கியமான வேலைகள் எல்லாமே சக்சஸ் தான். ஓகேங்களா? எல்லாமே சக்சஸ் தான். உங்களுடைய பேச்சுல வந்து அவ்வளவு அவ்வளவு ஒரு ஒரு தெளிவு இந்த டயத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல இருக்கிற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து இந்த நாட்களை செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பத்துக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாமே செய்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல ரொம்ப நாளாக வந்து வரக்க அதாவது ரொம்ப நாளாக வந்து வாரா கடன்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதேமாரி விஷயங்களை இதேமாரி விஷயங்களை நோக்கி வந்து நீங்கள் போவீங்க. அந்த வாரா கடனை வந்து வசூல் பண்ணி வரக்கூடிய நாட்கள் வந்து இதுக்கப்புறம் ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த வாரா கடன் வந்து வசூலாகக்கூடிய நாட்கள் இதுக்கப்புறம் ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் தான். அந்த இடத்துல வந்து நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசிக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சுக்கள் மூலமாக வந்து சில நேரத்தில் வீண் வம்பு வழக்கல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி வந்து பாக்கியஸ்தானமான ஒன்ப பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வரன்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாட்களில் வந்து நீங்கள் போய் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்க்குறதா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்குறதா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஒரு மேட்ரிமோனியில் போய் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரிதான். இதெல்லாம் மிக மிக சிறப்பான ஒரு அது ஒரு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள், நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சில் வந்து தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். ஒரு அதிகார துணி வந்து இந்த டயத்துல வெளிப்படும். ஏன்னா சூரிய பகவான் தான் பார்த்தீங்கன்னா வந்து அரசு கிரகம். அப்போ அரசாங்கத்தின் மூலமாக வருமானங்கள், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், அரசாங்க வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசு சம்பந்தமான ஒரு தேர்வுகள் எழுதி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு இருக்குது. கடகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தந்தையினுடைய ஆதரவுகள் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய தந்தையார் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. தந்தையின் சொத்துக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. தொழில் பண்றவங்களுக்கு, பெரிய பெரிய கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு, உணவு கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு, தள்ளுவண்டி கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டயத்துல வந்து லாபங்கள் அதிகரிக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு கடை வச்சிருப்பீங்க இல்லையா, பேக்கரி கடை வச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் அதிகப்படியான வரவு, அதிகப்படியான வாடிக்கையாளர் வருவாங்க. அதனால வந்து லாபங்கள் அதிகரிக்கும், தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய் வந்து இப்போதைக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா சில விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல அதிகமாக டென்ஷன் ஆகுறதுக்கு, அதிகமாக கோவப்படுறது, இதே மாதிரி விஷயங்களை வந்து இதே மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. அதுமாரி வச்சுட்டீங்கன்னா அதன் மூலமா சின்ன உடல் சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இதை மட்டும் வந்து கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட ராசிக்கு நான்காம் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ இந்த டயத்துல வந்து புதுசா வாகனங்கள் வாங்குறதுனாலும் சரிதான், ஒரு வீடு வாங்குறதுனாலும் சரிதான், எதில் எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. சப்போஸ் என்னுடைய என்னுடைய இது என்னன்னா, ஐடியா என்னன்னா, இந்த டயத்துல வந்து புதுசா வாகனங்கள் வாங்குறது, புதுசா வந்து ஒரு வீடு வாங்குறது, இல்லை அப்படின்னா வந்து ஒரு லேண்டு வாங்குறது, இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்ச நாட்களுக்கு வந்து தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா நான்காம் அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால நம்ம என்னதான் முயற்சிகள் பண்ணி ஒரு இடத்த பார்த்து ஒரு இடத்த இது பண்ணி புதுசாக வீடு மாறா இருந்தாலும் கூட சரிதான், இந்த டயத்துல தயவுசெய்து மாறாதீங்க. நம்ம நினைச்சிட்டு போவோம், போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்ச நாட்கள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நான்காம் அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து சில நாட்கள் சில வாரங்களுக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று நான்காம் இடத்துக்கு வரப்போறார். அது வரைக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்க, இந்த வாரத்துல இந்த வாரத்தில் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி என்ன, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பண வரவுகள் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இடத்துல வந்து ரொம்ப நாளாக கேட்டு இருந்திருப்போம், அந்த பண பண வரவு வரக்கூடிய நாட்கள் வந்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதி தான். இந்த நாட்கள் வந்து நீங்க செய்யற வேலைகள் எல்லாத்துலேயுமே சக்சஸ் தாங்க. தாராளமா இந்த நாட்கள்ல எல்லா வேலைகளையுமே வந்து நீங்க பண்ணுங்க, நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய நாட்கள் வந்து இது. புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறதுனாலும் சரிதான், எது பண்ணாலும் சரிதாங்க, இது வந்து ரொம்ப சிறப்பு. அப்புறம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இந்த நாட்கள்ல உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சகோதரர் மூலமா வந்து ஒரு வேலைக்கு கூட வந்து ஏற்பாடுகள் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக கேட்டு இருந்திருப்பீங்க, சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சகோதரர் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இந்த டயத்தில் செஞ்சு கொடுத்துருவார். இளைய சகோதரர் மூலமா உங்களுடைய எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் இது எல்லாமே வந்து சக்சஸ் ஆகக்கூடிய நாட்கள் இது நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்கள் வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அதுவுமே வந்து எழுத்துப்பூர்வமான வேலை தானே. ஒரு நாவல் எழுதுறவங்க, ரைட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இருக்கீங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, அதாவது திரையுலகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து வசனங்கள் எழுதுகிற வசனகர்த்தாக்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். உங்களுடைய டயலாக் எல்லாமே ரொம்ப சிறப்பாக பாராட்டு பெறக்கூடிய நாட்கள் இது வந்து இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் வெற்றிகள்ங்க.
புதிய முயற்சிகள் வெற்றிகள். தாயின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தாய் வழி சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து இருந்திருப்போம். இந்த டயத்துல வந்து கரெக்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தாய் வழி சொத்துக்களை வந்து விற்கிறதுக்கு ரொம்ப நாளாக இழுத்துட்டு போயிட்டே இருக்குப்பா, என்ன பண்றது? இந்த நாட்கள் வந்து தாராளமாக பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வந்து இந்த டயத்தில் வாங்கலாம். இருந்தாலுமே அந்த சுக்கிர பகவான் நான்காம் அதிபதி வந்து நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால கொஞ்சம் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் தான். ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமான நாட்கள் வந்து இது வந்து எட்டாம் தேதி வந்து லீவ் தான். இருந்தாலுமே வந்து ஏழாம் தேதி வந்து மிக மிக சிறப்பான நாள். இது வரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.